ஓம் ஸ்ரீ மகா கணபதே நமக. ஓம் ஸ்ரீ சரவண பவனே நமக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவில் சிறந்த சான்றோர் பெருமக்களே, என்றும் ஆனந்தம் ஆரூர் கலாவின் சேடோஸ் இணையத்தின் மூலமாக உங்களுடன் இணைவோம் வாருங்கள். இன்றைய தலைப்பாக மனிதனின் சிறப்பு தன்னை அறிதல் என்ற தலைப்பிலே சிறிது சிந்திக்கின்றோம். இறைவனே நானாக என்னிடம் அறிவாக இருக்கின்றான் என உணர்வதையே தன்னிலை அறிதல் ஆகும். ஆத்ம விசாரம் என்று சொல்வார்கள். செல்ஃப் என்கொயரி என்பர். இப்போ மனிதனும் உடல் இருக்கு, உயிர் இருக்கு, மனம் இருக்கு, மெய்ப்பொருள் என்று சொல்லக்கூடிய நான்கு தத்துவங்களும் ஒன்றுக்கு ஒன்றாக இணைந்து ஒரு கூட்டாக இயங்கக்கூடிய ஒரு அற்புதமான படைப்பு தான் மனிதனுடைய படைப்பு. பேரியக்க மண்டலம், அதாவது யூனிவர்ஸ் முழுமையுமே மனிதனில்தான் கடைசியாக வந்து முடிவடைகிறது. ஆறாவது அறிவு பெற்ற மனிதன் அம்மாபெரும் மண்டலத்தில் மண்டலத்தை பற்றியோ அதில் இயங்கக்கூடிய நுண்ணிய பரம அணு முதல் நட்சத்திரங்கள் வரை இயக்கங்களை பற்றியோ தெரிந்து இருப்பது மனிதர்கள் மட்டுமே. அப்போ ஆதி, அரூபம், தெய்வம், வெட்டவெளி, சுத்தவெளி, சூன்யம், எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பொருள், எல்லா தோற்றங்களிலும் ஊடுருவி கலந்து நிற்கக்கூடிய பெரும் சிறப்பானது சிவம் என்றும் பூரணம் என்றும் நாம் அறிந்திருக்கின்றோம். அப்போ அவை அறிவை பற்றி நம்ம வந்து அதனுடைய இருப்பை பற்றியோ அது இயக்க சிறப்புகளை பற்றியோ நம்ம மகரிஷி வந்து காந்த தத்துவங்கிற தத்துவத்தின் மூலமாக அழகாக நமக்கு விளக்கியும் இருக்கின்றார். அந்த விளக்கத்தின் மூலமாக இந்த அகநோக்கு பயிற்சி என்று சொல்லக்கூடிய பயிற்சியின் மூலமாகத்தான் நம்மளுடைய அறிவின் நிலையையும் அதனுடைய இயல்பையும் அறிந்து கொண்டு அதற்கு மூல நிலையான உயிரின் நிலையையும் நம் நம்மால் உணர முடிகின்றது.
அப்போ பொருள் நிலை என்பது அது ஒரு பேனாவை சொல்கிறோம் சொல்கிறோம் பேனா ஒரு பொருள் என்று. ஆனால் அதை நெருப்பில் போட்டுவிட்டால் அது என்ன ஆகிறது? அழிந்து விடுகிறது. அப்போ அது ஒரு பொருள் அல்ல, அது அணுக்களினுடைய கூட்டு இயக்கம். பேனாங்கிற வடி வடிவமைத்து அது மறைந்து விடுகிறது. அப்போ பேனா என்பது பொருள் அல்ல, அது அணுக்களினுடைய ஒரு கூட்டு நிகழ்ச்சி என்று நமக்கு மகரிஷி அழகாக விளக்கமும் தந்திருக்கின்றார். அப்போ நாம் காணும் இந்த பேரியக்க மண்டல தோற்றங்கள் அனைத்துமே அணுக்களினுடைய கூட்டுத்தான். இந்த பிரபஞ்ச தோற்றங்கள் அனைத்துமே நிகழ்ச்சிகள் தான் அப்படிங்கிறார். பணமும் பரம அணுங்கிறது ஒரு பொருளா இல்லை நிகழ்ச்சியா என்று கேட்டால், பரம அணு இயக்கத்தை அதனுடைய இயக்கத்தை கழித்து விட்டோம் என்றால் அங்கே மிஞ்சி இருப்பது எதுவும் இல்லை. அப்போ சுத்த வெளிதான், அது வெட்ட வெளிதான். வெட்டவெளி என்ற ஒரு நிலை பொருள் நிலையாகும். அப்போ இயக்கத்தை கழித்து விட்டோம் என்றால் அது வந்து அது நிகழ்ச்சிகள் கழிந்து விட்டால் அங்கு ஒன்றும் இல்லை என்பதை நம்மால் உணர முடிகின்றது. அப்போ இயக்க நிகழ்ச்சியே பரமாணு, மற்ற தோற்றங்கள் பரமாணுவினுடைய கூட்டு தான் தெய்வம். அந்த கூட்டு இயக்கத்தில் ஏற்படக்கூடியது தொடர் நிகழ்ச்சிகள் தான் விண்ணிலிருந்து நட்சத்திரங்கள் வரை. அப்போ விண் எனப்படும் இறைத்துகளுடைய தொகுப்பு இயக்கமும், இந்த உயிர், இந்த உயிரை உணரக்கூடிய இறைநிலை அது ஒரு இயக்க நிலை. அது உயிரும் உடலும் ஒரு நிகழ்ச்சிகள் தான். அப்போ இரண்டும் ஒரு பொருள்நிலை ஒன்று தான் அப்படின்னு சொல்ல, இரண்டிலும் பொருள்நிலை ஒன்று தான். அதுதான் சுத்தவெளி, அதுதான் தெய்வம். அப்போ சுத்தவெளியினுடைய இயக்க பிரிவுகள் அது உயிராகவும் அது வந்து உடலாகவும் விளங்குகின்றது என்கின்றார். இப்போ உயிரினுடைய படற்கை நிலைதான் மனமாகின்றது. அது ஐந்து புலன்கள் மூலமாக மனதை நாம் அனுபவங்களை உணர்கின்றோம். அப்போ மனம் வந்து செயல்படும் அந்த அனுபவங்களே மனதின் மூலமாகத்தான் என்பதை நம்மால் உணர முடிகின்றது. மனிதனுடைய மூல நிலை அந்த உயிர், அந்த உயிர் இருக்கும் பட்சத்திலேயும் நம்மளால் மனதால் உணர முடியும். அப்போ உயிருடைய மூல நிலை எது அப்படின்னு கேட்டால் அதுதான் சுத்தவெளி. அது பொருள் நிலையில சுத்தவெளியாக இருக்கின்றது. சுத்தவெளியினுடைய இயக்க ஆற்றல்கள் தான் ஆற்றல் தான் உடலாக, உயிராக, மனமாக, அதுவே காந்தமாக, காந்தமே அறிவாகவும் இயங்கிக் கொண்டு இருக்கின்றது என்பதை நம்ம நம்மளாலும் அறிய முடியும். மகரிஷி நமக்கு அதற்கு நிறைய விளக்கங்கள்லாம் கொடுத்திருக்கின்றார்.
ஒரு கு குரு சீட சீடனிடம் ஒரு குடத்திலே என்ன இருக்கிறது என்று கேட்கிறான். ஒரு மாணவன் அதற்கு அது வெற்று குடமாக இருக்கிறது என்று பார்க்கிறான். இன்னொரு மாணவனை கேட்கும் பொழுது அதிலே காற்று நிரம்பி இருக்கின்றது என்று கூறுகிறான். இந்த காற்றை நீ எப்படி வெளியேற்ற முடியும் என்று கேட்கிறார். அதிலே நீரை ஊற்றினால் காற்று வெளியேறிவிடும் என்று கூறுகிறான் அந்த மாணவன். இப்படித்தான் நம் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அறிவாக இறையே இருந்து கொண்டு இருக்கின்றது. அப்போ எண்ணங்களை எல்லாம் எப்படி நம்ம நல்ல எண்ணங்களை எல்லாம் நம்ம மனதிற்குள்ளே போட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது தீய எண்ணங்கள் எல்லாம் வெளியேறி கொண்டே இருக்கும். அப்போ நம்ம நம்மளுடைய செயல்கள் அனைத்துமே நற்செயல்களாகவும் இருக்கும். இந்த சுத்தவெளிக்குள்ளே அனைத்தும் இருக்கின்றது, அதில் தான் நாமும் இருக்கிறோம் என்பதையும் நாம் உணர்கிறோம். அது மனமாக நம் உடலுக்குள்ளே இயங்கிக் கொண்டு அறிவாக அந்த தெய்வமே இயங்கிக் கொண்டு இருப்பதையும் நாம் உணரும் பட்சத்திலே நம்மளுடைய எண்ணங்களை நல்ல எண்ணங்களை உள்ளே போடும் பொழுது நம்மளிடம் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களும் வெளியேறும் என்பதையும் நாம் உணரும் பொழுது நம் மனிதன் மனிதன் வந்து சிறப்பு பெற முடியும். அதுதான் தன்னை அறிதல் என்ற விளக்கத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இதுவே மனிதனினுடைய தனிச்சிறப்பு என்று, தன்னை அறிதலே தனிச்சிறப்பு என்று கூறி நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.